நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 18 வயது முதல் 60 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவருக்குமே தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய 1,25,000 ரூபாய் தொகையை எப்படி பெறுவது, யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், இதற்கான விண்ணப்ப படிவம் என்ன, விண்ணப்பிக்கக்கூடிய முறை என்ன அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசின் சார்பில் சாமானிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்திட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம், அதே போல அரசு பள்ளியில் பயின்று தற்பொழுது உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவிகளுக்கான மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை திட்டம், அதே போல தமிழ் புதல்வன் சொல்லக்கூடிய அந்த மாணவர்களுக்கான உதவித்தொகை திட்டம், அதே போல அரசு பேருந்துகளில் மகளிருக்கான இலவச விடியல் பயணம், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. அதே போல பெண்கள் தொழில் ரீதியாகவும் வளர்ச்சி பெறுவதற்கு பல்வேறு ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா சுய உதவிக் குழுக்கள் மூலமாக பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் புதிதாக தொழில் தொடங்குவதற்கு, அதே போல ஏற்கனவே செய்துட்டு தொழில்களை இந்த விரிவுபடுத்துவதற்கு இந்த சுய உதவிக் குழுக்கள் மூலமாக தமிழ்நாடு அரசு கடன் பெறும் திட்டமும் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் 18 வயது முதல் 60 வயது இருக்கக்கூடிய அனைத்து ஆண்கள் பெண்கள் அனைவருமே இந்த தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சார்பாக குழு கடனாக ரூபாய் 15 லட்சம் வரை பெறக்கூடிய ஒரு திட்டம் அமல்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதாவது அதிகபட்சமாக ஒரு குழுவில் ஒரு நபருக்கு 1,25,000 வரைக்கும் இந்த கடன் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் கடன் பெறுவதற்கு முக்கியமான தகுதி என்னன்னா, சுய உதவி குழுவில் உறுப்பினர் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர் இருபாலருமே இந்த திட்டத்தின் கீழே கடன் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த குழு தொடங்குவதற்கு ஒரு சில விதிமுறையும் சொல்லியிருக்காங்க. அதாவது சுய உதவி குழு கண்டிப்பாக தொடங்கி இருக்கணும். அது ஆண்கள் குழுவாக இருக்கலாம் அல்லது பெண்கள் குழுவாக இருக்கலாம். ஸோ அதே போல் ஒரு நபருக்கு அதிகபட்சமாக 1,25,000 மட்டும்தான் கடன் பெற முடியும். அந்த குழுவுக்கு மொத்தமாக சேர்த்து 15 லட்சம் கடன் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது அனைத்து மாவட்டங்களும் இதை விண்ணப்பிக்கக்கூடிய முறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் அலுவலகங்களை இந்த திட்டம் குறித்து நேரடியாக கேட்டு விண்ணப்பிச்சுக்கலாம் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா tabcedco TABCEDCO சொல்லக்கூடிய tabcedco அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெப்சைட்லையும் போயிட்டு நீங்கள் அதிகாரப்பூர்வமான வெப்சைட்லையும் போயிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்க முடியும். இது தவிர ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த குழு தொடங்கி குறைந்தபட்சம் 6 மாத காலம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குழுவில் அதிகபட்சமாக 20 மெம்பர்ஸ் மட்டும்தான் இடம்பெற முடியும். இந்த குழுவில் சேர விரும்புபவர்கள் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் வகுப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டு வருமானம் அதிகபட்சமாக 3 லட்சத்துக்கு உள்ளதான் இருக்கணும். 18லேருந்து 60 வயது இருக்கிற யார் வேணாலும் கடன் பெறலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் கடன் கிடைக்கும். அதாவது ஒரே குழுவில் 20 பேர், ஒரு 5 பேர் ஒரே குடும்பத்தில் உறுப்பினராக இருந்து 5 பேருக்கும் 1,25,000 பெற முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் தான் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் வச்சிருக்கணும்னா ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், பிறப்பிடச் சான்றிதழ், இந்த மாதிரியான ஆவணங்களை நீங்கள் வச்சு அந்த விண்ணப்ப படிவத்தோடு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த லிங்க்கை வேணால் நான் வெப்சைட்டினுடைய லிங்கை வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதில் போய் செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த கடனுக்கு திருப்பி செலுத்துவதற்கான காலம் பொறுத்த வரைக்கும் 2.5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதற்கான வட்டியை பொறுத்த வரைக்கும் மற்ற கடன்களை கம்பேர் பண்ணும் மிக மிக குறைந்த வட்டியாக ஆண்டிற்கு வெறும் 6% அப்படின்ற வட்டி வீதத்தில் நீங்கள் திருப்பி செலுத்த முடியும். இந்த 2.5 ஆண்டுகளில் நீங்கள் அரசாங்கம் ஒருவேளை நினைத்து இந்த சுய உதவிக்குழு கடனை தள்ளுபடி செஞ்சால் அது முற்றிலுமாக உங்களுக்கு தள்ளுபடியாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் அது சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் எதுவுமே இல்லை. ஒருவேளை நீங்கள் இந்த தமிழ்நாடு அரசினுடைய இந்த சுய உதவிக்குழு கடனை பெறணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலகத்தை உடனடியாக தொடர்பு கொண்டு அந்த விண்ணப்பத்தில் நீங்கள் தேவையான ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குழுவுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.